ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கோயம்புத்தூர் மெரிடியன் இணைந்து எலும்பு புற்றுநோய் பாதிக்கப்பட்டவர்களுக்காக பிளாசம் திட்டத்தை அறிமுகப்படுத்தினர் கோவை ஆவாரம்பாளையத்தில் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நடத்தும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மெரிடியன் அமைப்பு இணைந்து போன் சார்க்கோமா எனும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பிளாசம் என்ற சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தினா் இந்த திட்டம் ஆட்டிடூட் அறக்கட்டளை மற்றும் கார்டன் ப்ளூ பிராபர்டிஸ் நிறுவனத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படுகிறது இந்த திட்டத்தின் தொடக்க விழா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் வியாழன் நடைபெற்றது எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் திரு ஆர் சுந்தர் அவர்கள் இந்த திட்டத்தை டாக்டர் பி குகன் இயக்குனர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் டாக்டர் ராஜகோபால் மருத்துவ இயக்குனர் டாக்டர் அழகப்பன் மருத்துவ கண்காணிப்பாளர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சி ராம்குமார் தலைமை செயல் அதிகாரி டி மகேஷ் மகேஷ்குமார் தலைமை நிர்வாக அதிகாரி எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை டாக்டர் பார்கவி புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் தே ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் மற்றும் ரோட்டரி உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார் விழாவில் வரவேற்புரையாற்றிய பின்னர் டாக்டர் பி குகன் பேசுகையில் போன் சார்க்கோமா என்பது எலும்பு திசுகளில் ஆரம்பிக்கும் ஒரு வகை புற்றுநோய் என்றார் இதற்கு கடந்த காலங்களில் குறிப்பாக ஒரே தீர்வாக பாதிப்படைந்த கால்களை அகற்றுவதை பார்க்கப்பட்டது இந்த புற்றுநோய் பெரும்பாலும் பதின் பருவத்தில் உள்ள சிறுவர்கள் மற்றும் இளைய வயதினரை பாதிப்பதால் அறுவை சிகிச்சை செய்து உயிரை காப்பாற்றினாலும் பாதிக்கப்பட்ட கால் பகுதியை அகற்றுவதால் அவர்களின் வாழ்க்கை தரம் பாதிக்கப்பட்டு வந்தது இன்று மருத்துவத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் காரணமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட எலும்பு பகுதியை அகற்றிலும் சால்வேஜ் சர்ஜரி செய்யப்படுகிறது பின்னர் அந்த இடத்தில் உலோகம் வைத்து மீண்டும் இயல்பான வாழ்க்கை வாழ வழிவகை செய்யப்படுகிறது தமிழகத்தின் மேற்கு மண்டல மாவட்டங்களில் முதல் முறையாக இருநூறு எட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் வெற்றிகரமாக செய்து முடித்தது இந்த சிகிச்சைக்கான செலவு என்பது சற்று அதிகம் என்பதால் இந்நோயால் பாதிக்கப்படும் ஏழை மக்கள் இந்த சிகிச்சையால் பயனடைய முடியாத நிலையில் இருந்து வருகின்றனர் இதற்கு தீர்வு வழங்கும் விதத்தில் ஸ்ரீ ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் மெரிடியின் இணைந்து பிளாசம் திட்டத்தை துவங்கியுள்ளோம் இதில் சிகிச்சை மருந்துகளுக்கான செலவுகளை நாங்கள் இணைந்து ஏற்போம் இந்த திட்டத்தின் துவக்கத்திற்கு முன்பாகவே ரோட்டரி மற்றும் பிற அமைப்புகளின் ஆதரவுடன் ஐந்து நோயாளிகளுக்கு வெற்றிகரமாக சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றார் டாக்டர் குகன் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் தனது தலைமை உரையில் பிளாசம் என்ற திட்டத்தை ரோட்டரி அமைப்புடன் இணைந்து ஆரம்பிப்பதில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை மிகுந்த மகிழ்ச்சியடைகிறது என்று கூறினார் தங்களின் பொருளாதார சூழலால் இவ்வகை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அதற்கான சிகிச்சை எடுக்காமல் போவதை தடுத்து அவர்களுக்கு ஒரு பொது நம்பிக்கையை கொடுக்க பிளாசம் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது கடந்த காலங்களில் ரோட்டரியுடன் இணைந்து ஏழை மக்கள் பயனடையும் வகையில் பல திட்டங்களை துவங்கியிருக்கிறோம் பிளாசம் திட்டம் என்பது எங்களுக்கு ஒரு முக்கியமான திட்டமாகும் ரோட்டரியுடன் நாங்கள் தொடங்கிய முந்தைய கூட்டு திட்டங்களைப் போலவே வெற்றிகரமாக இது இருக்கும் அவற்றை விட பெரியதாக இது இருக்கும் இதை நாங்கள் நிச்சயமாக முன்னெடுத்து புற்றுநோய் மருத்துவமனை புற்றுநோய் நிபுணர் ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் ராமகிருஷ்ணன் மருத்துவமனை பயன்போம் நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த ஆர்கோமா புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அது மெதுவாக பொதுவாக வந்து யங் அடல்ட்ஸ் அடல்சன்ஸ் அஃபெக்ட் பண்ணுறது அதுக்கு பொதுவாக காலில் வெறும் ரேராக கையில் வரலாம் இந்த புற்றுநோய்களுக்கு வந்து முன்னாடியெல்லாம் அந்த உறுப்பு அகற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது இப்போ வந்து உறுப்பை அகற்றாமல் எண்டோ ப்ராசசஸ்ன்னு சொல்லிட்டு டைட்டானியம் ப்ராசசஸ் வச்சுட்டு கீமோதெரப்பி கொடுத்து இவங்களை அறுவை சிகிச்சை வைத்து குணப்படுத்த முடியும் ப்ரம்சால்வே சர்ஜரிங்கிற பேர் இதை முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி எட்டில் ராமகிருஷ்ணா மருத்துவமனை இந்த ம இந்த பகுதியில் சொன்னது இப்போ இந்த ரொம்ப புற்றுநோய்கள் வர நோயாளிகள் அதிகமாக வர காரணத்தினால் இவங்களுக்காக புதிதாக ஒரு ரோட்ரி மெரிடியன் அப்புறம் ஆட்டிடியூட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்புறம் காடன் ப்ளூ ப்ரார்ட்டிஸ் உங்களோட சேர்ந்து நாங்கள் வந்து மெயினாக ஒரு பிளாசம் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சுருக்கோம் இது பிரகிராமல் இந்த ப்ராசஸஸ் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க ஏன்னா என்ன ப்ராசஸஸ்ங்கிறது காஸ்ட்லியாக இருக்குதுங்க டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பக்கம் வரும் அந்த ப்ராசஸஸோட காஸ்ட் அவங்க ஏற்றுக்கிறாங்க கீமோ தெரப்பி மற்றும் சர்ஜரி காஸ்ட்டை ராமகிருஷ்ணா மருத்துவமனையுடைய ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் அதை ஃப்ரீயாக பண்ணுறோம் இந்த பாதிக்க சார்க்கமாக பாதிக்கப்பட்ட நோயாளிகள் குழந்தைகள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க லிம் சார்வே சர்ஜரி வேணும் அவங்களால் அஃபோர்ட் பண்ண முடியாத ஏழை ஏழ்மையான நோயாளிகள் அஃபர்ட் காஸ்ட் அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க நம்மளுடைய மருத்துவமனையில் வந்து தொடர்பு கொண்டு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்படலாம் இது மூலமாக ரொம்ப பேருக்கு உறுப்பை க அகட்டாமல் கால்களை பாதுகாத்து ஏன்னால் இந்த நோயை முழுமையாக அதாவது எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் குணப்படுத்த முடியும் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்

அப்புறம் கிமோ கொடுத்து சர்ஜரி பண்ணுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ அமௌண்ட் இல்லாதனால ஃபஸ்ட்டு சார் வந்து எங்கிட்ட பேசினாங்க முகன் சார் மூலமாக சார் வந்து எங்கிட்ட பேசினாங்க பேசி அமௌண்ட் ரெடி பண்ணி தரோம்னு சொன்னாங்க சர்ஜரி ஆயிடுச்சு எங்களுக்கு நல்லா நடக்க முடியுது கிமோ தெரப்பி பண்ணிட்டு ரொம்ப ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் தான் சார் குரு ஆஜி சார் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா அவங்க நோயாளிகள் வந்து சீக்கிரம் வரணும் ஆர்மர் ஸ்டேஜில் வரணும் ரெண்டாவது அவங்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை முறையாக இருக்கணும் மூன்றாவது அவங்களுக்கு வந்து இந்த சிகிச்சை எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட் இருக்கு இல்லைங்களா அதை உதவுறதுக்கு யாராவது நம்மளுடைய ஹெல்ப் தேவைப்படுது அந்த ஹெல்ப் தான் அந்த மெரடியன் பண்ணியிருக்காங்க சரிங்களா அந்த அந்த அவங்க மூலமாக நம்மளால் வந்து அந்த ப்ராசஸஸ் ஃப்ரீயாக கிடைக்குது நான் ப்ராசஸோட காஸ்ட் தான் சேலஞ்சிங்காக இருந்தது இந்த காஸ்ட் வந்து நம்மளால் ஓவர் கம் பண்ண முடிஞ்சிருக்கு ஏன்னா எங்களுக்கு கீமோதெரப்பி சர்ஜரி அது ட்ரெஸ்ட்டில் பண்ணுறது வந்து ஒரு எனக்கு அது ஏன்னா ரொம்ப பேருக்கு பண்ணுறோம் அதனால எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாக தெரியல இந்த காஸ்ட் ஒரு பெரிய ஃபேக்டராக இருந்தது அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க அதனால இப்போ எல்லாத்துக்கும் சிகிச்சை முறையை பண்ண முடியும் சரிங்களா தேங்க்யூ